வணக்கம் சார். ஜோதிட ரீதியா சனி, ராகு, கேது கிரகங்கள் கெடுதல் மட்டும்தான் செய்யுமா? அது எப்படி?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜோதிடத்தில் வந்து இந்த சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க. இந்த சனி, ராகு, கேது வந்து வெறும் தீமையை தான் தரும்னு சொல்லிட்டு மக்களில் வந்து பெரும்பாலானோர் நினைக்கிறாங்க. அப்படி அது உண்மை கிடையாது. சனி, ராகு, கேது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஜாதகம் வேறுபடும். ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அது எந்த பாவங்களோட தொடர்பு இருக்கோ அது விதமான பலன்களை செய்யும். சனி இப்போ 6, 8, 12, ராகு 6, 8, 12, இல்லை கேது 6, 8, 12, அந்த மாதிரி தீய பாவங்களோட 6, 8, 12ன்றது லக்னத்துக்கு வந்து நன்மை விளைவிக்கக்கூடிய பாவங்கள் கிடையாது. அதனால அது உங்களுக்கு கெடுதல், கடனாகவோ இல்லை நோயாகவோ இல்லை வழக்காகவோ இந்த மாதிரி கெடுதலான பலன்களை தரும். இப்போ சனி, ராகு, கேது கேட்டுட்டிங்கன்னா எல்லாருமே அந்த சனி, ராகு, கேது வந்து பயப்படுறாங்க. சனி, ராகு, கேது வந்து கெடுதல் மட்டும் தான் பண்ணும், நல்லது பண்ணாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை யோசிச்சுக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு கிரகங்களும் வெவ்வேறு விதமான பலன்களை அது தொடர்பு கொண்ட பாவங்கள் மூலமாக செயல்படுத்தும். இப்போ குருவாக இருந்தாலும் குரு நல்லதையும் செய்யும், கெடுதலையும் செய்யும். அதே மாதிரி சனியும் நல்லதையும் செய்யும், கெடுதலையும் செய்யும். அது தொடர்பு கொண்ட பாவங்களை பொறுத்து. பர்சனல் லைஃப் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த விதமான பாவங்களுக்கு இந்த ராகு, கேது இந்த போன்ற கிரகங்கள் அந்த பாவங்களோட தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவங்களை அது கெடுக்கும். இதே பொருள்பற்றான விஷயங்கள், பணம், வருமானம், தொழில், வேலை இந்த மாதிரியான பாவங்களோட ராகு, கேது, சனி தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு தொழிலையோ உழைப்புலையோ அந்த வருமானத்தையோ நல்லா ஈட்டி கொடுக்க உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இதுலேயே வந்து ஒரு ராகுவோ கேது சனி இந்த மாதிரி இதெல்லாம் எட்டாம் பாவங்கள் தொடர்பு கொள்ளும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்லோ மூவிங் பிளானட்ன்றதுனால அந்த பாவங்களோட ஒரு கோச்சாரத்தில் நகரும் போது அந்த பாவங்களோட அதிக நாட்கள் தொடர்பு கொண்டு வச்சிருக்கும் போது நன்மையோ தீமையோ அது அதிக காலங்கள் செய்யும் என்பது நம்ம மறந்துடக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ சனி, ராகு, கேது பெயர்ச்சிகள் மட்டுமே மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும்போது சனியோட கோச்சாரத்தை நம்ம வாட்ச் பண்ணி சனி வந்து இந்த நட்சத்திரத்துல போகுது, லக்னத்துக்கு இந்த பாவத்துல போகுதுன்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்காத போது அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக வந்து தசா புத்தி என்ன வச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கோச்சாரத்தோட நகர்வு பார்க்கணும். ஒரு சனி தசையோ புத்தியோ நடந்தாதான் அதோட கோச்சாரத்தை பார்த்து நம்ம அதுக்குண்டான நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கணும். அதனால இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக நான் அந்த விஷயங்களை போடுறேன். எப்பவுமே கோச்சார பயிற்சியை மட்டும் நம்பி ஏமாறாதீங்க. அவங்கவுங்க உண்டான ஜாதகங்கள்ல என்ன நல்லது கெட்டது வச்சிருக்கோ அது கோச்சாரத்து நகர்வுக்கு எப்படி இருக்குதுன்றதை பார்த்து முடிவு பண்ணிக்கிங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் நல்ல ஜோதிடர்கிட்ட அணுகி கலந்து ஆலோசித்து நீங்கள் இதுக்கு உண்டான முடிவுகளை கரெக்டாக எடுக்கலாம். அதனால் இந்த சனி ராகு கேது பயிற்சி, சனி ராகு கேது கிரகங்களை வச்சு தேவையில்லாமல் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி.